ஹாய் நண்பர்களே, நம்ம ரொம்ப ஈஸியான இன்னைக்கு கருவாடை வச்சு ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் அன்றைக்கி வாவல் கருவாடு எடுத்து வச்சுருக்கேன், 2 கருவாடு. நீங்கள் எந்த கருவாடை வேணாலும் எடுத்துக்கிடுங்க. இதை செதில்லாம் நீக்கி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
கருவாடை நல்லா கழுவி எடுத்துட்டேன். கருவாடை இன்னொரு பவுலில் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிடுங்க. கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. இல்லை இப்போ ஒரு சொட்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை ஊற வைக்க தேவையில்லை. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா முருவலாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ பெரட்டி போட்டாச்சு. பின் சைடும் அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 சைடு நல்லா வெந்துட்டு கருவாடை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டு, ஃபைனலாக சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மசாலா கூடயே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு வெங்காயத்தை இப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துப்போம். 2 பச்சை மிளகாவை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதே நல்லா வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் மசாலா கரியாது. இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க கருவாடை இதில் சேர்த்துடலாம். இப்போது நம்மளுடைய ஈஸியான கருவாடு ஸ்ப்ரே ரெடி ஆகிட்டு, இது ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.